அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبلن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. صدق الله العظيم. எல்லா புகழுக்குரிய அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது உத்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான இந்த ஜும்மாவிலே அல்லாஹ் நம்மவர்களை ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சில நேரங்களிலே மௌத்தை, மரணிக்கக்கூடியவர்களை ஒட்டுமொத்தமாக ஓரிடத்திலே ஒன்று சேர்க்கிறார். சிலர்களை பஸ்ஸுடைய பயணத்தில் பெரிய பள்ளத்தாக்குகளில் மலையில் உருண்டு பஸ்ஸில் பயணம் செய்த அத்தனை பேரும் பலியாகிறது. அப்படி ஒரு நிகழ்வை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அல்லது கடலிலே கப்பலில் பயணிக்கிற போது கப்பல் தீப்பிடித்து பயணம் செய்தவர்கள் எல்லாரும் மாண்டு போகக்கூடிய நிகழ்வுகள் உண்டு. அதே போல விண்ணிலே விமானத்திலே பயணம் செய்யக்கூடிய அத்தனை நபர்களும் கடந்த காலங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். ஃப்ளைட்டு எங்கே போணுச்சுன்னே தெரியல, ராடாரை விட்டு மறைஞ்சு போயிடுச்சு. அது எந்த நாட்டில் விழுந்துச்சு, எங்கே விழுந்துச்சுன்னே கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் நிகழ்ந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம கேட்டிருக்கோம், பார்த்துருக்கிறோம். இப்படியாக அல்லாஹ் மரணத்தை ஒவ்வொருவருக்கும் ஒரு கால நிர்ணயத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். உலகத்தில் பிறந்த எல்லோருக்குமே மரணம் என்பது, மவுத் என்பது உண்டு.
அல்லதீ ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்தில் யப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸன அமலா என்பதால் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் உங்களிலே யார் நல் அமல்கள் உடையவர்கள் என்பதை சோதிப்பதற்காக வேண்டி, தெரிந்து கொள்வதற்காக வேண்டி நாம் உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் படைத்திருக்கிறோம், கொடுத்திருக்கிறோம் என்பதால் அல்லாஹ் திருமலையிலே சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த உலகத்துக்கு நாம் வந்திருக்கக்கூடிய நோக்கம் வெறுமனே வாழ்ந்துட்டு போவது அல்ல சகோதரர்களே. இதற்கு பின்னால் முடிவுறாத ஒரு வாழ்க்கை, நீண்ட நெடுகாலம் மரணமே இல்லாத ஒரு உலகத்துக்கு செல்ல இருக்கிறோம். அதற்கு உண்டான தயாரிப்புகளை இந்த உலகத்திலே தேடிக்கொள்வதற்காக வேண்டி, நன்மைகளை நம்ம பட்டியலில் அதிகப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி இந்த உலகத்துக்கு நாம் அனுப்பப்பட்டு இருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை தேவைகள், நம்முடைய வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு? இதே உலகத்தில் ஹயாத் இருக்கிற வரைக்கும் பொருளாதாரத்தை தேடிக்கிட்டே இருப்போம். மௌத்து வந்தா முடிஞ்சு போச்சு, மரணித்திருவோம் என்ற நிலையில தான் நம்முடைய வாழ்க்கை நிலைகள் உருண்டோடி கொண்டு இருக்குது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நாம் இங்கு வாழ வந்தவர்கள் அல்ல, அமல்களை செய்து நம்முடைய பட்டியல்களை நிரப்ப வந்திருக்கிறோம். இது துன்யாவுடைய வாழ்க்கை என்பது நீரில் உள்ள குமிழியை போல, ஒரு சில வினாடிகளில் அழிந்து போயிடும், இல்லா இல்லாமல் போயிடும். அதுபோல தான் நம்முடைய வாழ்க்கை. இந்த உலகத்தில் ஏதோ சில காலம் வாழ்கிறோம். வாழக்கூடிய காலங்களிலே அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நம்முடைய வாழ்க்கை மரணத்துக்கு பின்னால், மௌத்துக்கு பின்னால் இறை சன்னிதானத்திலே கேள்வி கணக்குகள் முடிந்து தீர்ப்புகள் வழங்கப்பட்டு பட்டோலைகள் எல்லாம் க தங்களுடைய வலது கரத்திலோ இடது கரத்திலோ கொடுக்கப்பட்டு எல்லா விசாரணைகளும் நடைபெற்று முடிந்து தீர்ப்பு செய்யப்பட்டு சுவர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ அனுப்பப்படக்கூடிய நிலை என்பதை உணர்ந்து இந்த உலகத்தில் வாழ வேண்டும் சகோதரர்களே. நம்முடைய வாழ்க்கை நிலைகள் நாம் எப்படி எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், நம்முடைய செயல் பட்டியல்கள் எதை கொண்டு நிரப்பப்பட்டு கொண்டிருக்குது என்பதை நாம் அறிவோம். ஆனாலும் மௌத்து வந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நிலையில் இருக்கும். எப்போ வரும், இந்த தேதியை குறிப்பிடப்பட்டு இருக்குது, எந்த நிலையில் வரும் தெரியாது. நல்லா வீட்டை விட்டு வெளியில் வந்துருப்பார், யாரோ ஒரு டூ வீலர்காரன் அடித்து க கையை உடஞ்சிருக்கும், கால் உடஞ்சிருக்கும், திடீர்னு அங்கேயே மரணம் மௌத்து ஏற்பட்டு போயிடும். எத்தனையோ நிகழ்வுகள்.
அப்போ உலகத்தில் என்ன நடக்குதுங்கிறது நம்மளால் யூகிக்கவே முடியாது. அல்லாஹ் அப்படி அந்த மௌத்தை, அந்த மரணத்தை நமக்கு விதியாக்கி இருக்கிறான். அதனால்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, துஆ கேட்கின்ற போது, ஹவின் அலைனா சக்கராத்தல் மௌத், யா அல்லாஹ் எங்களுக்கு மௌத்துடைய அந்த வேதனையை சக்கராத்தை லேசுபடுத்தி கொடுன்னு கேட்பாங்க. நபியுடைய சக்கராத்துடைய நிலை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண தருவாயில என்னுடைய நெஞ்சின் மீது கிடத்தப்பட்டு இருக்கிறாங்க. அந்த நிலையில அல்லாஹ் ரஃபீக்குல் ஆலா, அல்லாஹ் ரஃபீக்குல் ஆலா என்பதாக சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய உதடுகளெல்லாம் வறண்டு போகுது, முகமெல்லாம் வறண்டு போயிடுச்சு. நான் தண்ணீர் தொட்டு தொட்டு த தேய்ச்சி தடவி விடுறேன், ஈரமாக்கிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நபி அவர்கள் படக்கூடிய அந்த வேதனையை பார்த்து நான் விளங்கினேன். ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னுடைய நிலை சகராத் என்பது கடினமானது என்பதை விளங்கியிருந்தேன். ஏன்னா அவர்கள் செய்யக்கூடிய தீமையின் காரணமாக தான் அவர்கள் சக்கராத்திலே வேதனை செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு நான் விளங்கி இருந்தேன். ஆனால் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட, தவறுகளே செய்யாத அல்லாஹுடைய பெரிய நபி இருலோக சர்தார் தங்களுடைய மரண தருவாயிலே இத்தனை பெரிய சிரமங்களை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா இது வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்துவிட்ட குற்றங்களுக்கு அல்ல அப்படின்னு அதுக்கு பிறகுதான் என்னுடைய கருத்தை நான் மாற்றிக்கிட்டேன் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க. ஒரு மர ஒரு மனிதர் மரண தருவாயிலே ரொம்ப சிரமப்படுகிறார் என்றால் அப்போ அவர் செஞ்ச என்ன பாவம் செஞ்சாரோ, ஏன் அல்லாவுக்கு பிடிக்காத எத்தனையோ செஞ்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது அல்லாஹ் விதித்த விதி, அதனால் அவர் அந்த சிரமங்களை மேற்கொள்கிறார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்தை நிலை நிலையை பார்த்து நான் மாற்றி கொண்டனுடைய முடிவை என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க. இல்லை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மரணம் எந்த நிலையிலும் வரும். இப்போ அதற்காக வேண்டி நாம் தயாரிப்பு என்ன செய்திருக்கிறோம்? ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே, கியாமத்து எப்போ வரும்னு கேட்டாங்க. கியாமத்து எப்போ வரும்னு கேட்குறாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அதுக்காக வேண்டி நீ என்ன தயாரிப்பு செஞ்சிருக்க? கியாமத்து வர்றது இருக்கட்டும், கியாமத்து வந்தால் எல்லாம் அழிஞ்சு போகும், உன்னுடைய தீமை நன்மைகள் அங்கே தராசில் நிற்கப்படும். அப்போ நீ உன்னுடைய பட்டியலில் என்ன நீ வச்சிருக்கிற? நன்மை பட்டியல் கணத்து இருக்குதா அல்லது தீமைகள் இருக்குதா? அதற்காக வேண்டி நீ என்ன தயாரிப்பு செஞ்சிருக்கேன்னு கேட்டாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹா அந்த சஹாபி சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலை, நான் அல்லாஹுவையும் ரசூலையும் நே நேசிக்கிறேன், என்னுடைய உள்ளத்தில் நபியுடைய நேசம் இருக்குதுன்னு அந்த சஹாபி சொன்னாங்க.
இப்போ சல்லா சொல்ல சொன்னாங்க, அல் மர் மஅமன் அஹப்ப, யார் யாரை நேசித்தார்களோ அவரோடு இருப்பீங்க போங்கன்ட்டாங்க. அப்போ நபியுடைய பெரிய எனக்கு இருக்குது, அப்போ நீ நபியோடு இருப்ப போ அப்படின்ட்டாங்க சல்லா சொல்லம். அந்த வாழ்க்கை நம்மகிட்ட வரணும் சகோதரர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே. அந்த நிலைப்பாடுகள் நம்மகிட்ட உருவாகணும். இதை சஹாபாக்கள் கண்கூடாக கண்டார்கள். தங்களுடைய எல்லா அமல்களுடைய பட்டியல்களையும் நிரப்பமாக்கி கொண்டார்கள். உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது சில காலம் என்பதை அறிந்த சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு கட்டுப்பட்டதாக வாழ்ந்தார்கள், ஆக்கி கொண்டார்கள். அதனால் இந்த உலகத்தில் அவர்களுடைய பெயர்கள் நிலைத்திருக்குது, மறுமையிலும் நிறைத்த புகழுக்குரியவர்களாக ஆகிவிட்டார்கள் சஹாபாக்கள். என்ன தெரியும் சகோதரர்களே, அப்போ உலகியல் வாழ்க்கை என்பது சில காலம் வாழ்ந்து மடிய போகக்கூடிய நாம் நீண்ட நெடுகாலம் மௌத்தே இல்லை. சில சில சொன்னாங்க, நாளை மறுமையில் மௌத்தை ஒரு ஆற்றுடைய ரூபத்தில் எல்லாம் கொண்டு வருவான், அதை மலக்குகள் அங்கே அறுத்து அதை இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அப்போ மௌத்து அறுக்கப்பட்டு போச்சு, மௌத்து என்பதே இல்லை. நாளை மறுமையில் சொர்க்கவாசிகள் சுவர்க்கத்துக்கு, நரகவாசிகள் நரகத்துக்கு, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் போனதுக்கு பிறகு மௌத்து என்பதே இல்லை, நிரந்தரம் அது என்பதை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்போ எந்த நம்பிக்கையில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? நம்முடைய பட்டியல் எதை கொண்டு நிரப்பப்பட்டு கொண்டு இருக்கிறது? ஸோ கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நல்லா சாப்பிட்டுட்டு படுத்தாருங்க, நல்லா கொஞ்ச நேரம் பே பேசிகிட்டு இருந்தாருங்க, இப்போ தாங்க பார்த்துட்டு வந்தேன், இப்போ டீ கடைக்கு வந்துருந்தாருங்க, இப்போ பஜாரில் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வு எவ்வளோ இருக்குது. இப்போ பயணம் ஏற்பாடுங்க, ஃப்ளை ஃப்ளைட்டுக்கு போகணும், மாலை ஆறு மணிக்கு ஃப்ளைட்டு, இந்த ரெண்டு மணிக்கு கிளம்புறதுக்காக அப்படி காரை சொல்லியிருந்தார், அதுக்கப்புறம் மூத்த போயிட்டார். எத்தனை நிகழ்வு பார்க்குறோமா இல்லைங்களா? எதை கொண்டு நம்ம உணர்வு பெறல, உணர்ச்சி பெறலைன்னா நம்முடைய நம்மளுடைய நிலை என்னவாகும் சகோதரர், சிந்திச்சு பாருங்க. இப்போ நேற்று நடந்த விமான விபத்து, குஜராத்தில் அகமதாபாத்தில் நடந்த ஃப்ளைட்டினுடைய நிலை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி எல்லா மீடியாக்கள்லையும் எல்லா பேப்பர்கள்லையும் எல்லாத்துலேயும் இன்றைக்கி அந்த ஃப்ளாஷ் தான் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ அதில் அல்லாஹ் தஆலா அந்த மரணம் விதியாக்கப்பட்ட நபர்களை, மௌத்து விதியாக்கப்பட்ட நபர்களை அல்லாஹ் எப்படி கொண்டு வந்து சேர்க்கலாம் பாருங்க. ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து ஒவ்வொரு நாட்டிலிருந்து எப்படியா அல்லா அல்லாஹ் எல்லோரையும் ஒன்று சேர்க்கிறான். அல்லாஹ்வுடைய வல்லமை. ஆனால் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரில் ஒருத்தர் மட்டும் உயிர் பிழைச்சிருக்கிறார். ஒரு அதிசயமான நிகழ்வு. ஏறத்தாழ எழுநூறு அடி உயரம் போயிட்டு ஃப்ளைட்டு திடீர்னு கீழ் நோக்கி வருது. விமானி உடனே கண்ட்ரோல் அறைக்கு தகவல் கொடுக்கிறார். அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு முன்னாலேயே அந்த ஃப்ளைட்டு கீழே விழுந்துருச்சு.
யாராலும் தடுக்க முடியல. இவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்து போயிடுச்சு. இத்தனை பெரிய உச்சத்தை தொட்டு இருக்கிறான் மனிதன். விண்ணுக்கு ராக்கெட் அனுப்புகிறான், மனிதன் அனுப்புகிறான், நாட்கணக்கில் மாத கணக்கில் ஆய்வு செய்கிறான். அந்த அளவுக்கு வளர்ந்து போன விஞ்ஞான உலகத்தில் அடுத்த வினாடி என்ன நடக்கும்னு யாராலும் கணிக்க முடியலை. எல்லாம் தயாராக இருக்குது, லண்டனுக்கு புறப்படணும். முழுமையாக எல்லா பரிசோதனைகளும் முடிக்கப்பட்டு அந்த விமானம் கிளம்புது. அடுத்த மூணு நிமிடத்தில் கீழே விழுகுது. யாரும் எதிர்பார்க்கலை. இத்தனைக்கு நல்ல ட்ரைனிங் உள்ள விமானிகள், பைலட்டு புது நபர்கள் அல்ல. எத்தனையோ காரணங்கள். அப்போ அதில் பயணம் செய்தவர்களுடைய எண்ணங்கள், நம்ம லண்டனுக்கு போகிறோம், அவர் சந்திக்க போகிறோம், நம்மளுடைய ம மனைவி மக்களை பார்க்க போகிறோம், அல்லது பிள்ளைகளை பார்க்க சந்திக்க போகிறோம், அல்லது உறவுகளை பார்க்க போகிறோம், அல்லது நம்முடைய ஜாப்புக்காக போகிறோம். எத்தனை எண்ணங்கள், எத்தனை மேல் எண்ணங்கள் அவங்களுக்கு இருந்திருக்கும். அடுத்த வினாடி கீழே விழுந்து வெடிச்சு சதறிடும், தீயில கறி நம்ம இறந்துடுவோம். யாருக்கு தெரியும்? ஃப்ளைட்டை இயக்கின பைலட்டுக்கு தெரியுங்களா? இல்லை இந்த ஃப்ளைட்டை ஏதாவது விபத்தில் சிக்கிருச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் காலுக்கு கீழே ஒரு ஆடை இருக்குது, அந்த சட்டையை நீங்கள் எடுத்து போட்டுக்குங்க, அதில் இப்படி இப்படி காற்று ஊதுங்க, அது உடனே இப்படி உங்களுக்கு விரிவு கொடுக்கும், நீங்கள் அது அந்த கடலில் நீச்சல் அடிச்சிங்கன்னா உங்களை யாரும் வந்து காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு ஒரு லேடி, ஒரு பெண்ணு நின்றுக்கிட்டு விளக்கம் சொல்லுவாங்க. அவங்களும் சேர்ந்து தானே போயிட்டாங்க. நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது விபத்தில் அப்படின்னு சொல்லி கொடுத்தவங்க தான். ஆனால் யாராலும் தடுக்க முடியலை. எத்தனை பெரிய சோகம்! ஒவ்வொருவருடைய உள்ளத்திலையும் எத்தனை கனவுகள் இருந்திருக்கும், எவ்வளோ பெரிய நஷ்டம் அடைந்து இருக்குது. இன்னைக்கு நாடே கவலைப்படுது. சோகம் அது நம்ம வந்து குறை சொல்லலை, எல்லோருக்கும் உள்ளது. மனித இயல்பு வேணும், சோகம் கண்டிப்பாக ஏற்படணும், சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வு அல்ல. ஆனால் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருந்த அபிலாஷைகள், இறந்து போவோம்னு யாருக்கு தெரியும்? அடுத்த சில வினாடிகளில் இது கீழே விழுந்துடும், வெடிச்சிடும், தீப்பிடிச்சு எரிஞ்சு போயிடுவோம், நம்மளும் கருகி போயிடுவோம், நம்மளும் இறந்து போயிடுவோம், யாருக்கு தெரியும்? சகோதரர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, அப்போ மரணம் எந்த நிமிடத்திலும் எந்த வினாடியிலும் எந்த ரூபத்திலும் வரும். இப்படிதானே இல்லை. அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகின்றான், அலம் தர இல சம இல இலத்தைரி ஃபவுகும் சோஃபாத்தின் வைக்குபில் மா யும்சிகுன்ன இல்ல ரஹ்மான்.
நீங்கள் வானத்தில் பறக்கக்கூடிய பறவைகளை பார்க்கலையா? சிறகுகளை விரித்தும் சிறகுகளை சுருக்கியும் பறக்கக்கூடிய பறவைகளை நீங்கள் பார்க்கலையா? அது பறந்துக்கிட்டே இருக்கும், அப்படியே திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே தடுத்து நிறுத்தலாம். அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான், இதை நாம செய்கிறோங்கிறான். அந்த சக்தியை அந்த பறவைகளுக்கு நாம கொடுக்கிறோம். இந்த விஞ்ஞான உலகத்தில் ஒரு கவிஞன் படித்தான், பறவையை கண்ணா விமானம் படைச்சான்ட்டு. ஆனால் எதை பார்த்து எதை படைச்சாலும் விபத்துகளை தடுக்க முடிகிறதா? ஆபத்துகளை யாராலும் தடுக்க முடியுதானா? இல்லை. இது அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ் நாடிட்டான் இத்தனை நபர்களுக்கு இந்த நேரம் இது ஒட்டுமொத்தமாக இங்கே வச்சு இந்த ரூபத்தில் தான் ரூஹு எடுக்கப்படணும் என்பதை அல்லாஹ் கதிரில் பதிவு செஞ்சிட்டான். யாராலும் அதை தடுக்கவே முடியாது. அல்லாஹ் எப்படி நாடி இருக்கிறானோ அது அப்படிதான் நடக்குமே தவிர, மாறாக இது இப்படி இருந்திருந்தால், இப்படி நடந்திருந்தால் யாரும் சொல்லவே முடியாது. சகோதரர்கள், இந்த ஈமானுக்கு மாற்றமான நிகழ்வு. அல்லாஹ்வுடைய நாட்டம் முடிஞ்சு, ஈமான்தார்கள் அப்படிதான் சொல்லணும். அப்போ வானத்தில் அத்தனை பெரிய உயரத்தில் பறக்கக்கூடிய கழுகு பாருங்க, ரெக்கை விரிச்சிட்டு அப்படியே மிதந்துகிட்டு இருக்கும். நம்மளால் முடியுங்களா? இப்போ அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஆற்றலை கொடுத்துருக்கிறான். இப்போ அதான் அல்லாஹ் சொல்கிறான், நாம் வானத்தில் இத்தனை உயரமான உயரத்தில் பறக்கக்கூடிய பறவைகளுக்கு அந்த ரெக்கைகளை விரிக்கவும் அதை சுருக்கிட்டு பறக்கவும் இப்படியான நிகழ்வுகளை கொடுத்து அதை வானத்தில் அப்படியே மிதக்க வைக்கவும் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் நம்மகிட்ட இருக்குதுன்னு அல்லாஹ் திருமறையில் அந்த பறவையினுடைய நிகழ்வை பற்றி நமக்கு சொல்லி காட்டுறாங்க கண்ணியத்துக்குரிய சோதர்களே. இப்போ அத்தனை பெரிய பறவை அவ்வளோ உயரத்தில் பறக்குது. கீழே இருக்கக்கூடிய தனக்கு உண்டான இரைய, அது கடல்லையா இருக்கட்டும், ஆற்றுலையா இருக்கட்டும், அல்லது தரையில் இருக்கட்டும், குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அந்த உணவை அதை கைப்பற்றிட்டு போகுது. அப்போ எத்தனை கூர்மையான பார்வை அதை கொடுத்துருக்கான். எங்க நம்ம கொஞ்சம் தூரத்துக்கு பிறகு பார்த்தோம்னா யாருங்க சரியாக தெரியலையே, இப்படி கையை மறைச்சி பார்ப்போம், அல்லது நாள் கண்ணை முழிச்சு பார்ப்போம், அல்லது கண்ணாடியை மேலே தூக்கி விட்டு பார்ப்போம். ஆனால் அந்த பறவைகள் எந்த கண்ணாடி போட்டுருங்க, அத்தனை மீட்டர் உயரத்தில் பறக்குது, அது அவ்வளோ துல்லியமாக வந்து தன்னுடைய இரையை கீழே இறங்கி தூக்கிட்டு போயிடுது. சில நேரங்களில் கடலில் விழுந்து தூக்குறதையும் பார்க்கலாம், சில நேரங்களில் ஆற்றுகளில் பார்க்க தூக்கிட்டு போகிறதையும் பார்க்கலாம், சில நேரம் தரையிலையும் பார்க்கலாம். ஆனால் நமக்கு நமக்கு புலப்படாது. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே போயிட்டா, உயரத்துக்கு மேலே போயிட்டா நமக்கு புலப்படுறதில்லை. இப்போ இவைகள் எல்லாம் அல்லாஹுடைய சக்திகள். அல்லாஹ் இவைகளுக்கு கொடுத்திருக்க அந்த மாதிரி ஆற்றல்களை, தன்மைகளை. இப்போ அல்லாஹுடைய வல்லமையை நம்ம உண உணரணும் கண்ணியத்துக்குரிய சோதர்களே. இப்போ அல்லாஹ் இவைகளெல்லாம் மறைத்து வைத்திருக்கிறான். அதே போல மௌத்தை அல்லாஹ் எந்த நேரம் எப்படி என்ற நிகழ்வுகளை நமக்கு மறைச்சு வச்சிருக்கிறான், நமக்கு தெரியறதில்லை. அப்போ நாம் அதற்கான தயாரிப்புகளை செய்யணும்.
நாளை மறுமையில் ஒவ்வொருடைய நற்செயல்கள் பதிந்த அல்லது தீமைகள் புரிந்த ஏடுகள் அவருடைய கரங்களில் வழங்கப்படும். அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்றார், சில மனிதர்களுக்கு அவருடைய செயலேடுகள் வலது கரத்தில் கொடுக்கப்படும், சில மனிதர்களுக்கு அவருடைய செயலேடுகள் முதுகுக்கு பின்னால் கொடுக்கப்படும். அல்லாஹ் யார் தங்களுடைய செயலேடுகளை வலது கரத்தில் வாங்கினாங்களோ, யார் தங்களுடைய செயலேடுகளை வலது கரத்தில் வாங்கினாங்களோ அவங்க சந்தோஷம் மிகுதியில் தங்களுடைய செயலேடுகளை பாருங்க என்னுடைய நன்மை பட்டியல், இங்கே பாருங்க என்னுடைய நன்மை பட்டியல் அப்படின்னு மஸ்ரூர் சந்தோஷம் மிகுதியில் கொண்டு போய் காட்டுவாங்களாம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுப்பானாக, ஆமீன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே நேரத்தில் முதுகுக்கு பின்னால் தீமைகள் செய்தவர்களுடைய பட்டியல் முதுகுக்கு பின்னால் வச்சு அவர்கிட்ட கொடுக்கப்படும். அவங்க யார்கிட்ட கொண்டு காட்டுவாங்க? நான் பாருங்கள், உலகத்தில் வாங்கும்போது இப்படி நான் இப்போ அடாதொடி வேலைகளில் இருந்தேன், நான் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை வச்சுருந்தேன், எனக்கு பின்னால் கை தட்டினா உடனே அத்த அத்தனை அடியாட்கள் வருவாங்க, இவ்வளோ பெரிய கூலிப்படைகளை வச்சுருந்தேன் அப்படின்னு பெருமையாக கொண்டு காட்ட முடியுங்களா? சகோதரர்களை கண்ணியத்துக்குரியவர்களே, அப்போ ஒவ்வொரு நிலையை பற்றியும் அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக சொல்லிட்டான். நாளை மறுமையுடைய வாழ்க்கை என்பது இப்படி தான், அதுக்கு முன்னால் இந்த உலகத்தில் நீங்கள் உங்களை சரிப்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் லட்சக்கணக்கான நபிமார்கள் அல்லாஹ் இந்த உலகத்துக்கு அனுப்புனான். வேதங்களை கொடுத்தான். அதில் இறுதி வேதமாக குர்ஆனையும் இறுதி நபியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனால் இந்த உம்மத் ஏதோ இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ போகின்றது போலவே பெரிய பெரிய மாட மாளிகைகளை கட்டி ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கை தேவையில்லைன்னு சொல்லலை. தேவைக்கு வீடு, குடியிருக்க வீடு வேணும், சுகுணம், அந்த வசதிகள் செய்து கொள்ளுங்கிற அல்லாவும் அல்லாவோட ரசூலும் சொல்கிறாங்க தேவைக்கு. ஆனால் இன்றைக்கி நமக்கு தேவைக்கு எங்கே இருக்குது? எத்தனையோ வீடுகள் பாருங்கள், கட்டி முடிக்கப்பட்டு இருக்கும். சரியான பராமரிப்பு செய்கிறது கூட இப்போ பெயிண்ட் அடிக்க கூட பைசா இருக்காது. அந்த நிலையில் நிறைய வீடுகள் பராமரிப்பு இல்லாமல் எத்தனை வீடுகள் பல ஊர்களில் கிராமங்கள் பார்க்கலாம், பால் அணிஞ்சு போய் கிடக்கும். ஆனால் அதில் மக்கள் வசிப்பாங்க, குடியிருப்பாங்க. நிறைய வீடுகள் அந்த மாதிரி நிலைகளில் இருக்குது. காரணம் என்ன? பொருளாதாரத்தை கொண்டு போய் அதில் போடுறோம். இல்லை சகோதரர்களே, அவைகளெல்லாம் நமக்கு பலன் அளிக்கக்கூடியது அல்ல. வல் தந்துர் நப்சும் மா கத்தமத்தில் கதுங்கிறான் அல்லாஹ். நாளை மறுமைக்காக வேண்டி நீ என்ன சேகரம் செஞ்சு வச்சிருக்கிற? பெரிய மா மா மாட மாளிகை கட்டிட்டேன், ஆடம்பரமான கார்களை வாங்கிட்டேன், சொகுசான பங்களா கட்டிட்டேன், அது காப்பாற்றுமா? சில நேரங்களில் இறந்து போயிடணும், அது உள்ளே கூட வைக்க மாட்டாங்க, வெளியில் தாழ்வாரத்தில் வச்சு அப்படியே கொண்டு அடக்கம் பண்ணிடுவாங்க.
அந்த நிலையெல்லாம் இருக்குது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்போ இவைகளை விளங்கணும். அப்போ இந்த உலகம் என்பது நிரந்தரம் அல்ல. இப்போ அதில் அந்த விமானத்தில் பயணம் செய்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்களும் நாம் இறந்து போயிடுவோம், இந்த ஃப்ளைட்டு கொஞ்சம் தூரம் தான் பறக்கும், உடனே கீழே விழுந்துடும், வெடித்து செதறும், நாமெல்லாம் இறந்து போயிடுவோம், யாருக்கும் தெரியுங்களா? அவங்களுடைய எண்ணங்கள் எப்படியெல்லாம் ஓட்டங்கள் இருந்திருக்கும், யாருமே எதிர்பார்க்கல. இப்படியான நிகழ்வுகளை அல்லாஹ் ஹயாத்தோடு இருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு படிப்பினைக்காக காட்டுறான். பார், இந்த நிலை வருவதற்கு முன்னால உன்னை நீ தயார்படுத்திக்கேங்கிறான் அல்லாஹ். நம்மவர்களுக்கு இவைகளெல்லாம் கட்டளைகள். இப்போ இவைகளை கண்டு நாம் படிப்பினை பெறணும். நாளை நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ, நம்முடைய மௌத்து எப்படி இருக்குமோ அப்படிங்கிற நிலையை நாம் உணரணும். சகோதரர்களை, கண்ணியத்துக்குரியவர்களே, சல்லாசலம் கேட்பாங்க, யாரெல்லாம் நல்ல மௌத்தை கொடுன்னு கேட்பாங்க. ஏன்னா இன்றைக்கி எத்தனையோ நபர்கள் அடையாளம் தெரியாமல் ரோடுகளில் அடிபட்டு அனாதை மையத்தாக கடந்து அது இந்தா முஸ்லீமா என்னன்னே தெரியாமல் அனாதை மையத்தை யாரோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து புதைக்க வேண்டியவங்களை எரிக்கப்படுறதும் எரிக்க வேண்டியவங்களை புதைக்கப்படுறதும் எத்தனையோ நிகழ்வுகள் நடக்குது நாட்டில் பார்க்குறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்போ அல்லாஹுடைய ஆற்றல், அல்லாஹுடைய வலிமை, தன்னுடைய வலிமையை தன்னுடைய ஆற்றலை எல்லாம் இப்படியெல்லாம் நிகழ்த்தி காட்டுறான் இந்த உலகத்தில் நாம் பார்ப்ப பார்ப்பதற்காக வேண்டி, படிப்பினை பெறுவதற்காக வேண்டி. இப்போ அவைகள் வந்து நாம் படிப்பினை பெறணும். சல்லா சலாம் அவங்க துவா கேட்பாங்க, ஏழு விதமான மௌத்திலிருந்து பாதுகாப்பு கேட்பாங்க சல்லா சலாம். என்னன்னா திடீர் மரணங்கள் யாருமே எதிர்பார்க்காது. இப்போ நடந்தது ஃப்ளைட் விபத்து மாதிரி திடீர் மரணங்களிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக என்பதை சல்லா சலம் துவா கேட்பாங்க. அதே போல தீயிலை எரிந்து கருத்தி விடாமல் அதிலிருந்து பாதுகாப்பு கேட்பாங்க. தண்ணீரிலே மூழ்கி இறந்து போகிறதிலிருந்து பாதுகாப்பு கேட்கிறாங்க. இப்படியான ஒரு ஐந்து ஏழு விதங்களை சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டியலிட்டு காட்டுறாங்க. ஆக இவைகளையெல்லாம் இந்த மனிதன் பார்த்து உணர வேண்டும், ஒரு மோமின் நம்பிக்கை பெற வேண்டும் என்பதுதான் நோக்கமே தவிர வேறு அல்ல. அதனால சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மோமின் இது அல்லாஹுடைய நாட்டம், எந்த நிகழ்வு நடந்தாலும் இது அல்லாஹுடைய விதி, அதன்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் முஸ்லீம்கள் அப்படிங்கிறாங்க அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாறாக திடீர்னு மழை பெஞ்சிருந்துச்சு, மாற்றார்கள் சொல்றது போல இந்த நட்சத்திரம் இங்கே இருந்துச்சு, இந்த நட்சத்திரம் இங்கே வந்துச்சு, அதனால மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு மோமின் காஃபிரா போயிடுவான்.
ஒரு மோமின் அப்படி சொல்லக்கூடாது. அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹ் நாடுலாம் மழை பொழிந்தது. இதுதான் ஒரு மோமின் சொல்லக்கூடிய வார்த்தை. இப்படி தான் சொல்லணும் என்பதை அல்லாஹ் நமக்கு, அல்லாஹுடைய ரசூல் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆக இப்படியாக உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது அந்த நீர் குமிழியை போல சில வினாடிகளில் அழிந்து போகிறது போல தான் சில காலங்களிலே இந்த துன்யாவும் அழிந்து போகும். நாம மட்டுமல்ல, நமக்கு முன்னால் இருந்தவருடைய நிலை என்ன? யாராச்சும் இருக்கிறாங்களா? ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பாருங்களேன், யார் இருக்கிறா? யாருமே இல்லை. இப்போ அவங்க போன இடத்துக்கு நாமளும் தான் போக போகிறோம். ஆனால் என்ன கொண்டு போகிறோம்? இப்போ வெளியூருக்கு போகிறோம், தேவையான லக்கேஜுகள் எல்லாம் தயார்படுத்திக்கிட்டு போய் அங்கே ஒரு மாதம் தங்க போகிறோம், பத்து நாள் தங்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்துக்கிட்டு நம்ம போகிறோம். சல்லா சொன்னாங்க, அல் கையிஸ் மந்தான நப்சஹு, அறிவாளி யார் அப்படின்னா போகும்போது கட்டு சாதத்தோடு போகிற மனிதர் அல்ல, தன்னுடைய மரணத்துக்கு பின்னால், தன்னுடைய மௌத்துக்கு பின்னால் அங்கே போய் நாம் நல்ல விதத்தில் இருக்கணும் அப்படின்னா அதற்கு உண்டான தயாரிப்பை இந்த உலகத்தில் யார் செய்கின்றாரோ அவர்கள் தான் அறிவாளி. நாங்கள் சொல்லலாம் சொல்லுவோம். தன்னுடைய மௌத்துக்கு பின்னால் சுக வாழ்க்கைக்காக வேண்டி இறை சன்னிதானத்திலே போய் நாம் நிற்கணும். அவனுக்கு முன்னால் என்னுடைய பட்டியல்கள் சமர்ப்பிக்கப்படும், நமக்கு விசாரணை இருக்கிறது. அதற்கு முன்னால் அந்த மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை சுகம் பெறுவதற்காக வேண்டி உலகத்துடைய வாழ்க்கையை யார் சரிப்படுத்துகிறார்களோ, யார் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்கின்றார்களோ அவர்கள் அறிவாளிகள் என்பதாக என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. கண்ணியத்துக்குரிய சொல்கிறேன். அப்போ அந்த பட்டியலில் நாம் இணையணும். அப்போ மரணம் என்பது எந்த நிமிடத்திலும் எந்த விதத்திலும் வரலாம். அதற்காக வேண்டி நாம் தயாரிப்போடு இருக்கணும். எந்த நேரம் மரணம் வந்தாலும் என் அமல் இருக்குது, அல்லாஹுக்கு பொருத்தமான நிலைகளில் நான் வாழ்ந்து இருக்கிறேங்கிற சொல்லக்கூடிய நிலை நம்மகிட்ட உருவாகணும். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எதிர்பாராத மௌத்துகள் தான் இன்றைக்கி நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. அல்லாஹ் அதிலிருந்து பாதுகாக்கணும். இறந்துவிட்ட அந்த சகோதரர்கள் சகோதரிகளுடைய குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் மன ஆறுதலை கொடுக்கட்டும். அந்த வேதனைகளில் நாமும் பங்கெடுக்கிறோம். அல்லாஹ் இந்த மாதிரி திடீர் மரணங்களிலிருந்து இந்த சமூகத்தை, இந்த உலகத்தினுடைய மக்கள் அனைவர்களும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.